வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம் முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த திருத்தலங்கள் ஒன்றான, மேலும் அவரது ஐந்தாவது வீடு படை வீடாக இருக்கும் திருத்தணி முருகனை எப்படி நாம் தரிசிக்கணும், எப்படி நம்ம வணங்கணும், அவரை வணங்கினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அவரை வழிபடுற முறைகளை பற்றி பார்க்கலாம். அதாவது திருத்தணி முருகன் கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் குமார தீர்த்தம் என அழைக்கப்படும் சரவண பொய்கையில் நீராடி உடலை சுத்தம் செய்ய வேண்டும். பின்னர் தோய்த்து உலர்த்த ஆடை தரி அணிந்து திருநீறு பூசி உத்ராக்கம் முதலிய சிவசின்னங்களை அணிந்தபடி பக்தியுடன் மலையேற வேண்டும். இப்படி மலையேறும்போது திருப்புகழ் பாடல்களை முடிந்தவரை இசையுடன் உருக்கமாக பாடிக்கொண்டு மலையேறினால் இன்னும் சிறப்பு. அப்படி மலை உச்சியை அடைந்ததும் கிழக்கு பிரகாரத்தில் உள்ள கொடிக்கம்ப விநாயகரையும் ஐராவத யானையையும் தரிசிக்க வேண்டும். பின்னர் தெற்கில் உள்ள இந்திரநீல சுனையை தரிசித்து விட்டு பின்னர் கோயில் உள்ளே சென்று ஆபத் சகாய விநாயகரையும் அருகில் உள்ள வீரவாகு முதலிய நவவீரர்களையும் குமாரலிங்கேஸ்வரரையும் வணங்க வேண்டும். பின்னர் கோயிலினுள்ளே மூலஸ்தானத்தில் உள்ள ஞான சக்திதாரர் எனும் முருகனையும் வள்ளி தெய்வானை அம்மையாரையும் வணங்கிடுதல் வேண்டும். இப்படி நாம் வழி வணங்கும் வணங்கும்போது நமக்கு நோய்கள் நீங்கி ஒரு ஆரோக்கியமான வாழ்வு, நல்ல வாழ்க்கை துணை, நல்ல அமைதியான ஒரு வேலை, அதாவது கிடைக்கிற வேலையை நம்ம ம மன உறுதியோடையும் தைரியமாகவும் நம்ம சமாளிக்கக்கூடிய திறன், இப்படி பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா முருகனே வந்து நமக்கு தைரியத்துக்கான கடவுள். வாழ்க்கையில் எந்த ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் உறுதி இல்லாமல் இருக்கிறவங்க முருகனை வழிபட்டால் எல்லா நன்மைகளும் கிடைக்குங்கிறது வரலாறு. ஸோ நான் வந்து கடைசியாக கடைசி முறை லாஸ்ட் டைம் போகும்போது இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளை எதையும் படிக்காமல் போய் சரியான பலன்களை அனுபவிக்க முடியல. ஸோ நீங்கள் எல்லாரும் நிச்சயமாக இந்த மாதிரி வழிபட் வழிபாடு முறைகளை தெரிஞ்சு கொண்டு வழிபடுங்க. நன்றி, வணக்கம். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.